சாதம் சப்பாத்திக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு vendaikai poriyal வந்து இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து அரை கிலோ வெண்டைக்காவை எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா தொடச்சிடலாம். தொடச்சிட்டு ரவுண்ட் ரவுண்டாக எல்லாம் ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி வெட்டி எடுத்து வச்சிடலாம். பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டு. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம வெண்டைக்காய் வெட்டி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை இதில் சேர்த்துடலாம். இனி வெண்டைக்காவை வந்து நல்லா வதக்கணும். அந்த குழ குழப்பெல்லாம் போய் வரணும், அந்த அளவுக்கு வதக்கிடணும். அப்போ தான் வந்து பொரியல் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இடையில இடையில கிண்டி விட்டால் போதும். நான் இப்போ இதில் வந்து பொடியோ உப்போ எதுவும் சேர்க்கலை. ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கி வந்துடும். இப்போ இந்த மாதிரி வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கி வந்துட்டுது, குழ குழப்பு எல்லாமே போயிட்டுது. இந்த டைமில் வந்து ஒரு பெரிய வெங்காயம், பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து நீளமாக வெட்டி சேர்த்துருக்கேன். சின்னதுன்னா நீங்கள் ரெண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தையும் போட்டு இந்த வெண்டைக்காய் கூட போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து இந்த வெண்டைக்காய் கூட சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் பாதி வதங்கி வரும்போது இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இனி இதில் தேவையான அளவு பொடியெல்லாம் சேர்த்துடலாம். மஞ்சள் பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மல்லிப்பொடி வந்து கால் டீஸ்பூன், ஜீரகப்பொடி கால் டீஸ்பூன் சேர்த்துடலாம். மிளகாத்தூள் வந்து நான் அரை டீஸ்பூன் சேர்க்குறேன், நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று கால் டீஸ்பூன் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ வந்து வெண்டைக்காய் வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி பொடி வாசனை எல்லாம் போன பிறகு ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, அதை நல்லா நீள நீளமாக வெட்டி சேர்த்துடலாம். தக்காளிக்கு கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து இதை நல்லா வதக்கிடணும். தக்காளியும் வந்து நல்லா வதங்கி வரணும். தக்காளி வதங்கி வந்த பிறகு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கிண்டு கிண்டி விட்டுருங்க. ரொம்ப நேரம் வந்து தேங்காய் போட்டுட்டு கிண்ட தேவையில்லை. கூடி போனால் ஒரு நிமிஷம் கிண்டிட்டு அடுப்பு ஆஃப் ஆக்கிருங்க. vendaikai poriyal வந்து ரெடி ஆகிட்டுது. ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்க்கலாம்.